பாகம் 16. துள்ளி குதித்து கொண்டு உள்ளே வந்த மல்லிகா, அம்மா, நான் கட்டுரை போட்டியில் இரண்டாவதாக வந்திருக்கேன் அம்மா என்றாள். பார்வதி அப்போதைக்கு அண்ணனையும் அவர் சொன்னதையும் மறந்துவிட்டாள். என்ன போட்டிமா? கட்டுரை போட்டி. அப்படின்னா? சும்மா கிடங்கம்மா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. உங்ககிட்ட சொன்னதே தப்பு, துளைத்து எடுத்து விடுவீங்க. கட்டுரை என்றாலே என்னன்னு தெரியாது. அதை விளக்கிட்டு அப்புறம் போட்டியை பற்றி விளக்க இரவு மணி 12 ஆயிடும். பசிக்குதுமா, அப்பா வரும்போது விவரமாய் சொல்கிறேன், நீங்கள் அப்போ கேளுங்க, இப்போ பசிக்குது. பார்வதிக்கும் இப்போது மனதுக்குள் பசி எடுத்தது. அண்ணன் சொன்னது சரிதான், நான் தான் ஒன்றும் தெரியாதவளாய் வெளுத்ததை எல்லாம் பாலுன்னு நினைக்கிறேன். பார்வதி சற்று காரமாகவே பதில் சொன்னாள். இப்போ நான் உன் கண்ணுக்கு பிடிக்குமா? என்னை பார்த்தால் உனக்கு மனுஷியாய் தெரியுமா? எல்லாம் என் தலைவிதி. பார்வதி சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் போய்விட்டாள். மல்லிகா அவளை விரோதமாக பார்த்தாள். ஏன் இப்படி பேசுகிறாங்க? அவள் உள்ளே போய் அவள் கையை பிடித்து கொண்டு உடம்புக்கு எதுவும் பண்ணுதாமா என்று கேட்டாள். அவளையே பார்த்தாள் பார்வதி. அண்ணன் சொன்னதை எல்லாம் அவளிடம் சொல்லலாமா என்று கூட நினைத்தாள். பிறகு அந்த அருமை அண்ணன் எனக்கென்னமோ மல்லிகா பசப்புக்காரியா தெரியுது என்று சொன்னது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. பார்வதி எதுவும் பேசாமல் அவளுக்கு இடியாப்பத்தை கொடுத்தாள். மல்லிகாவும் மறுபேச்சு பேசாமலேயே எந்திரம் போல் தந்ததை வாங்கி கொண்டாள். இரவு சொக்கலிங்கம் வந்தார். மல்லிகாவால் தன் வெற்றி விவரத்தை அடக்கி வைக்க முடியவில்லை. அப்பாவிடம் கட்டுரை போட்டியின் விவரத்தை விவரமாக சொன்னாள். அவள் சொல்லி கொண்டிருந்த போதே பார்வதி தன் தாம்பத்திய அறைக்குள் போய்விட்டாள். முன்பெல்லாம் காது விரிய கேட்கும் அம்மா இப்படி போவதில் மல்லிகாவிற்கு வருத்தம்தான். தன்னையே ஆறுதல் படுத்தி கொண்டாள் மல்லிகா. அம்மாவுக்கு உடம்பு சுகமில்லை போலும். உடம்பு சரியில்லைன்னா மனசும் சரியா இருக்காது. அம்மா கிட்ட போய் பேசலாமா? வேண்டாம், எரிச்சல் இருக்கிற சமயத்தில் போனால் தப்பு, காலையில் பார்த்துக்கலாம். சொக்கலிங்கம் மகளிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு மனைவியிடம் வந்தார். என்னடி ஒரு மாதிரியா இருக்கே? ஒன்றுமில்லைங்க. ஓ, உன் அண்ணன் வந்துட்டு போனாரோ? இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்படி தான் இருப்ப. அடுத்தவங்களை கெடுக்கிறதுல நிபுணராச்சே. ஆமாம், அவர் அடுத்தவங்களை கெடுக்கிறவர். நீங்கள் ஹரிச்சந்திர பிரபு. ஒரு பவுன் மோதிரம் வாங்கினதை சொன்னீங்க பாருங்க, தற்செயலே வாங்கினேண்டி, அதில் அர்த்தம் பார்க்காத.
நான் நடக்கிறதையெல்லாம் கவனிச்சுட்டு தான் பேசுகிறேன். மல்லிகா மேல் உங்களை விட எனக்கு பாசம் அதிகம். அதனால தான் கேட்குறேன். என் அக்கா மகன் ராமனுக்கு நம்ம மல்லிகாவை கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கேன். என்னடி இது, காது கொடுத்ததா எதை பேசலாம்னு நினைக்கிறியா? பேசுறதுக்கு ஒரு வரமுறை வேண்டாம். உனக்கு அறிவு இருக்கா? அந்த ஓணாம் பயலுக்கா இவளை கொடுக்க சொல்கிற? இனிமே இப்படிப்பட்ட வார்த்தையை கேட்டால் நான் பொல்லாதவனாய் மாறிடுவேன். ஜாக்கிரதை. பார்வதி புரண்டு படுத்தாள். மல்லிகா ஆரம்பத்தில் குழந்தையாக இருக்கும்போது அவள் மீது ஏற்பட்ட வெறுப்பு இதுவரை அவளுக்கு தெரியாமலேயே அடிமனதில் பதிந்து இருந்தது. அந்த உளைச்சல் இப்போது விஸ்வரூபம் எடுத்தது. ராமன் இருக்க வேண்டிய இடத்தில் இன்னொருத்தியின் மகள், ஒரு குடிகாரன் பெற்ற பெண் இருக்கிறாள் என்று நினைத்து நினைத்து அவள் பேயாக மாறிக்கொண்டிருந்தாள்.